Audio Jungle.
இன்றைய குழந்தைகள் நாளைய அந்த சமூகத்தை அழித்து விடுவார்கள் என்ற ஒரு பயத்தினால் தான் இந்த பரப்புரையை நாங்கள் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பரப்புரையை ஒரு முக்கிய தேவை ஒழுக்கம் தான் இல்லையா? ஒழுக்க சீரழிவை நாம் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாங்க, ஒழுக்க விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் மேம்பப்படும் ஓம்பப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒழுக்கம் முடியும். அதனால் நாங்க தமிழக அரசுக்கு ஒரு முதல்ல போதையில்லா ஒரு தமிழகத்தை கொண்டு வரணும், அந்த உணர்வுக்காக நாங்கள் பாராட்டி தெரிவித்தாலும் அதே நேரத்துல எப்ப போதை வந்து இந்த போதையில்லா தமிழகம் எப்ப உருவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மது கடைகளை மூடும் போதுதான் நடக்கும். மது கடைகளை திறந்து விட்டு நம்ம வந்து பூரண மதுவிலக்கு இல்லாமல் நாம் போதை இல்லாத தமிழகத்தை ஒருபோதும் நம்ம வந்து அதை நிகழ்த்தி காட்ட முடியாது. அனைவரையும் சந்தித்து இந்த ஒழுக்கமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையை விடுக்கவும், இன்னும் அரசுக்கும் நாம் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். மனித சங்கிலிகளின் மூலமாக, நாம் பெரிய பெரிய அரங்க கூட்டங்கள் மூலமாக, தெருமுனை கூட்டங்கள் மூலமாக, விழிப்புணர்வு நாடகங்கள் மூலமாக இந்த ஒழுக்கமிக்க அந்த செய்தியை ஒழுக்கமே சுதந்திரம் அப்படிங்கிற அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக நாம் முடிவு செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த செய்தியை நீங்களும் எனது பரவலாக்க வேண்டும் என்பதற்காக அதனுடைய ஒரு நிகழ்வாக தான் எனது இங்கே நாம இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற நிலையில் முன்னணி இஸ்லாமிய அமைப்புகளில் ஒன்றான ஜமாத் இஸ்லாமி ஹிந்தின் மகளிர் அணி சார்பில் ஒழுக்கமே சுதந்திரம் என்ற தலைப்பில் நாடு தழுவிய பிரச்சார இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30 வரை செப்டம்பர் மாதம் முழுவதும் நடைபெறவுள்ள ஒழுக்கமே சுதந்திரம் என்ற தலைப்பிலான இந்த பிரச்சார இயக்கம் குறித்து ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் அமைப்பு சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது. சென்னை மாநகர மகளிர் அணி செயலாளர் ராஹிலா, தமிழ்நாடு மாநில செயலாளர் ஃபாத்திமா ஜலால், ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் அகில இந்திய ஊடக செயலாளர் ராபியா பஸ்ரி, சாஜிதா உள்ளிட்ட ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணியினர் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நாட்டில் நடைபெறும் பெண்களுக்கு எதிரான பல்வேறு குற்றங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் மது, போதை, ஆபாசம், பாலியல் சீண்டல் போன்ற பல்வேறு தீமைகளுக்கு எதிராக தாங்கள் பல வழிகளில் பிரச்சார இயக்கத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். முஸ்லிம் பெண்களால் முன்னெடுக்கப்படும் இந்த பிரச்சாரம் முஸ்லிம்களுக்கான பிரச்சாரம் மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த மனிதகுலத்திற்கான பிரச்சாரம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
இங்கு வந்திருக்க.
கூடிய ஊடகவியலாளர் அனைவரையும் வருக வருக என ஜமாத்தே இஸ்லாமியின் சார்பாக உங்களை மனமாற வரவேற்கிறேன். ஜமாத்தே இஸ்லாமி, என்னுடைய பெயர் பாத்திமா. ஜமாத்தே இஸ்லாமியின் மாநில செயலாளர், மகளிர் அணி, தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி. ஜமாத்தே இஸ்லாமியின் அகில இந்திய இயக்கம். இந்த இயக்கம் கடந்த 77 வருடங்களாக இந்த பூமியில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு உன்னத ஒரு லட்சியத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த இந்திய மண்ணில் இந்திய கலாச்சாரத்தையும் இந்திய பண்பாட்டையும் இந்த ஒழுக்க விழுமியங்களையும் பாதுகாப்பதற்காக ஜமாத்தே இஸ்லாமியின் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய வரிசையில் பல்வேறு இந்த மண்ணில் நடக்கக்கூடிய பல்வேறு அவலங்களை நாம் சுட்டிக்காட்டி அந்த அவலங்களிலிருந்தும் ஒழுக்க விழுமியங்களிலிருந்தும் ஒழுக்க சீரழிவிலிருந்தும் நாட்டினுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளின் போதும் ஜமாத்தே இஸ்லாமியின் குரல் கொடுத்து வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று ஒழுக்கமே சுதந்திரம் அப்படிங்கிற மைய கருத்தில் அகில இந்திய அளவில் இந்த பரப்புரையை எடுப்பதற்கான ஒரு நோக்கம் என்னவென்றால், இன்று இந்த இந்திய மண்ணுடைய கலாச்சாரமும் பண்பாடும் ஒழுக்கமும் சீரழிந்து கொண்டிருக்கிறது. நாட்டுடைய ஒவ்வொரு செய்திகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செய்திகளும் பார்த்தீங்கன்னா பெண்களும் இளைய தலைமுறையினரும் இளைய சமுதாயமும் இன்றைக்கு மிக ஒரு ஒழுக்க வீழ்ச்சியில இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாட்டுடைய வளர்ச்சி என்பது பண்பாட்டின் மூலமாகவும் ஒழுக்க வளர்ச்சி மூலமாகவும் பொருளாதார வளர்ச்சி மூலமாக தான் ஒரு நாட்டுடைய வளர்ச்சியே இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு நாடு, இந்திய நாட்டுடைய அந்த கலாச்சாரம் இங்க இது பண்ணும்போது நம்மளுடைய இந்த இளைய தலைமுறையினர் சீரழிவை வந்து தட்டி கேட்பதற்காகவும் அவர்களை நல்ல ஒரு ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் உயர்ந்த ஒரு லட்சியத்தின் பக்கம் மக்களை நம்ம வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த பரப்புரையை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பரப்புரையுடைய முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இளைய தலைமுறையினர் போதையின் பக்கம் என்னது, அவங்க வந்து போதை, ஆபாசம், மது இது போல என்னது அவங்க வந்து என்னது தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள் என்று சொன்ன வரலாற்று நிகழ்வுகள் போக இன்னும் உயிரினும் மேம்படும் அப்படிங்கும் போது உயிருக்கு வணக்கமும் உடலுக்கு ஒழுக்கமும் கண்டிப்பா அவசியம் தேவை அப்படிங்கிற அந்த ஒரு நினைவை மக்களிடத்துல, பொதுமக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக தான் இந்த பரப்புரையை நம்ம எடுத்திருக்கிறோம், கையில எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழக அரசு போதையில்லா ஒரு தமிழகத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஆகஸ்ட் 11ஆவது நாள் அவங்க வந்து அந்த இதை ஏற்படுத்தினாங்க, அந்த நாளாக இது பண்ணாங்க. ஆனால் மது கடைகளை ஆங்காங்கே திறந்துவிட்டு போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை, போதை இல்லாத ஒரு தமிழகத்தை எப்படி நாம் உருவாக்கி கல்லூரிகளிலையும் பள்ளிக்கூடங்களிலும் நாம் என்னது விழிப்புணர்வு நிகழ்வுகளை ஏற்படுத்துறோம். இது பெண்களால் நடத்தக்கூடிய ஒரு பரப்புரை இயக்கமா, பரப்புரை நிகழ்வாக இருந்தாலும் இது பெண்களுக்கு மட்டும் இல்ல, கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, ஆண்களுக்கும் உரித்தானதுதான் கற்பு. அப்ப ஆண்களுக்கும் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறோம், பெண்களுக்கும் கொண்டு போறோம். இது முஸ்லிம் பெண்கள் நாங்கள் தொடர்ந்து எடுக்கிறதுனால இது முஸ்லிம் பெண்களுக்கான ஒரு பரப்புரை மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் ஒழுக்கத்தின் பால் நாம் கொண்டு வருவதற்காக இந்த செய்தியை நாம் என்னது இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில ஒழுக்கமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக இந்த பரப்புரையை முன்னெடுக்கிறோம். ஊடகவியலாளர்களாக உங்களுக்கு நாங்க வந்து ஒரு கோரிக்கை விடுக்கிறோம். இந்த செய்திகளை நீங்க நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இதன் மூலமாக நாங்கள் பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் வந்து தமிழ அகில இந்திய அளவுல நம்ம வந்து ஏற்படுத்திருக்கோம். ஊடகத்தின் மூலமாக செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் ஒவ்வொரு தனிநபர் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, குடும்ப அமைப்பு. இப்ப நீங்க ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது இல்லாம நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நான் ஆணும் ஆணும் வாழ்ந்துப்போம், பெண்ணு பெண்ணும் வாழ்ந்துப்போம் அப்படிங்கும் போது குடும்ப அமைப்பு சீர்குலையாதா? அப்ப குடும்ப அமைப்பு தான் வந்து ஒரு சமூகத்துடைய அடித்தளமே குடும்பம் தான். அப்படியேப்பட்ட குடும்ப அமைப்பு வந்து சீர்குலையும் போது நீங்க எப்படி வந்து இதை வந்து பிற்போக்குத்தனமா நீங்க நினைப்பீங்க? அப்ப குடும்ப அமைப்பு சீர்குலைஞ்சது அப்படின்னா நீங்க எப்படி ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தை நீங்க வந்து உருவாக்க முடியும்? ஒரு பெரிய சமூகத்தை எப்படி நீங்க கட்டமைக்க முடியும்? அப்ப இந்த மாதிரியான உறவுகள், தவறான உறவுகள் தேவையில்லை அப்படிங்கிறோம். தவறான உறவுகள் தேவையில்லை. இதன் மூலமாக எனது குழந்தைகளுடைய அந்த இளைய சமுதாயத்தினருடைய ஒரு வாழ்க்கை எல்லாமே பாதிக்கப்படுது.